Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம புளியே சேர்க்காம மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வாழை மீன், குட்டி குட்டி பொருவா மீன், கவலை மீன், அந்த மாதிரி மீனில் இதை செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக பொடி மீனில் செஞ்சால் தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஃபிஷ் ஃப்ரையும் வறுத்துருக்கேன். இப்போ ஃபிஷ் ஃப்ரை வந்து நான் வீடியோ எடுக்கல, ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வாங்க இந்த புளியே சேர்க்காத மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 கைப்பிடி அளவு தேங்காய். இந்த குழம்புல தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். கூடவே 2 நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து 4 நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகனாக்கா அம்மியில் அரைக்கக்குள்ளே அப்போ தான் சீக்கிரமாக மையும், அதுக்காகத்தான். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் காரம் மிச்சமாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இது எல்லாத்தையும் போய் அம்மியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அம்மியில் தான் அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம மிக்சியில் அரைச்சி செய்கிறத விட அம்மியில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த குழம்பு மட்டும் எப்போவுமே நான் அம்மியில் தான் அரைச்சி செய்வேன். அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும் அம்மியில் அரைச்சி செய்யக்குள்ள. கீழே அம்மி போட இடம் இல்லாததுனால மேலே மொட்டை மாடியில் எடுத்துன்னு வந்து போட்டு வச்சுருக்கோம். நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்ச காஞ்ச மிளகாவை நல்லா மைய மையம் அரைச்சி எடுத்துக்கலாம். சுடு தண்ணியில் ஊற வச்சதுனால சீக்கிரமாகவே மஞ்சிரும். பாருங்கள், ஒரு 3/4% மஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்ச நான் 2 கைப்பிடி அளவு தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்த மாதிரி இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இதை இப்போ ஓரத்தெல்லாம் எடுத்து எடுத்து விட்டால் கூட நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மஞ்சிருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஒரு கிணத்துல இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைச்சி வச்சுட்டு கையை இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கு. நான் அப்படியே இருந்தால் எரியும் கையை. மொத்தமாக வெங்காயத்தை சேர்க்காம ஒரு 5-5 வெங்காயமாக எடுத்து சேர்த்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். மொத்தமாக சேர்த்துடாம ஒரு ஒரு பத்தையாக ஒரு 10 தக்காளி அரைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பத்தையை எடுத்து வச்சு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா மையாது, தக்காளியோட தோல் இதுவாக இருக்கும்.
தக்காளி நல்லா அரைச்சதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து வச்சு எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான், ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வலிச்சிக்கலாம். நான் தேங்காய் துருவிட்டு வந்து அந்த பாத்திரத்துலேயே எடுத்து வச்சுருக்கேன். இதையும் லைட்டாக அப்படியே கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கையெல்லாம் கழுவிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதே பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம போய் செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. வானல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் இதுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு கலப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ண போல் சேர்த்துக்குங்க தாளிப்புக்கு. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கொதி வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 3 வாழை மீன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு இந்த வாழை மீன், பொருவா மீன், காரை, சின்ன சின்ன மீனுங்க, இல்லை வாழை மீன், அப்புறம் நாக்கு மீன், அந்த மாதிரி மீன் தான் நல்லாயிருக்கும். காணாங்கத்தை மீன்லாம் இந்த குழம்பு செஞ்சால் நல்லா இருக்காது, அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதில் இருக்கிற டேஸ்ட்டும் அந்த குழம்புல இருக்காது. அதே போல் அந்த வாழை மீனை சேர்க்கக்குள்ளே மேலே இருக்கிற அந்த சுண்ணாம்புலாம் எடுத்தா போல் சேர்த்துக்குங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். எனக்கு அது ஒழுங்காக நம்ம எடுக்கலைனாக்கா அந்த குழம்பு ஃபுல்லாக அந்த சுண்ணாம்பாக மிதக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிடக்குள்ளே நல்லா இருக்காது. அவ்வளோதான், மீன் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணிலாம் ஓரளவுக்கு நல்லா சுண்டி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்மளோட சுண்டு வச்ச மீன் ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. காரம் கம்மியாக இருக்குனாக்கா காஞ்ச மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்குங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி வச்சுக்கிறேன். ரொம்ப ஹையில் வச்சு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். வாழை மீன் மோஸ்ட்டாக அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ குழம்பு நல்லா இதில் இருக்க தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டி எண்ணெய்லாம் இன்னும் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இடையிடையில திறந்து இந்த மாதிரி செலவான மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும். அப்படியே மூடிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்ருக்கேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நம்மளோட குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு நல்லா எண்ணெய்லாம் மிதக்க மிதக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்டாக ட்ரை பண்ணக்குள்ள பொடி மீன் வச்சு ட்ரை பண்ணுங்கள். துண்டு மீன் வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பொடி மீன் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டோன்னா ஐயோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.